வணக்கம், எட்டாம் நம்பர் தலைவர் பேசுகிறேன். எடப்பாடி பழனிசாமி ஒரு ஒரு மாத காலமாக கடுமையான சுற்றுப்பயணத்தில் இருக்கார். தமிழகத்தை காப்போம், மக்களை காப்போம், தமிழகத்தை மீட்போம்ங்கிற ஒரு தலைப்பில் அவர் ஒரு சுற்றுப்பயணம் பண்ணிக்கிட்டே இருக்கார். அந்த சுற்றுப்பயணத்தில் நேற்று மூர்த்தியை பற்றி, பத்திரப்பதிவுத்துறை அமைச்சரை பற்றி, மூர்த்தியை பற்றி ரொம்ப கடுமையாக பேசியிருக்காரு. அதாவது எங்கே பார்த்தாலும் லஞ்சம் லாவண்யம் இருக்கு, பத்திரத்துறையில தலைவிரிச்சாடுது அப்படின்னு பேசியிருக்காரு. என்ன காரணம்னா 10% 20% மந்திரிக்கே காசு போய் சேர்ந்துக்கிட்டு இருக்கு, உள்ள புரோக்கரை வச்சு தடாலடியா வசூல் பண்ணிக்கிட்டு இருக்காங்க அப்படின்னு பேசுறாரு. இன்னைக்கு நேற்று இதை வாங்கல, இன்னைக்கு நேற்று இது நடக்கல, 50 மாசமா நடந்துகிட்டு இருக்கு. தெரியாம ஒன்றும் கிடையாது, 50 மாசமா நடந்துகிட்டு இருக்கு. அப்பெல்லாம் வாயை திறக்காம போய் நீங்க வாயை திறக்கிறீங்க. எடப்பாடி பழனிசாமி இப்பயா வாயை திறக்கிற? 50 மாசமா இதே நடந்துகிட்டு இருக்கு. 20% அவங்க காசு வாங்கிட்டு இருக்காங்க. ஒவ்வொரு பத்திர ஆபீஸில் லட்சக்கணக்காக காசு கொடுக்கணும் மூர்த்திக்கு, சும்மா லேஸ் இல்லை, லட்சக்கணக்காக காசு கொடுக்கணும். உங்க ஆட்சியில் இருக்கும் போதும் பன்னீர்செல்வத்துக்கு தான் செஞ்சாங்க, ஓபிஎஸ்க்கு தான் செஞ்சாங்க. காசை பறிபட்டு ஓடுனாங்க பணம் கொடுக்க. 6 மணி 7 மணி ஆயிட்டா பறிவட்டு பைக்கில் ஒவ்வொரு ஆபீஸ்ல இருந்து பறிவட்டு ஓடுவாங்க ஓபிஎஸ் புரோக்கர்ட்ட பணம் கொடுக்கறதுக்காக. இப்ப அப்பெல்லாம் உங்களுக்கு தெரியலையா அது? அப்ப என்ன அர்த்தம்? நீங்க ஆட்சியில இல்லைன்னா ஒரு குறை சொல்றது, நீங்க ஆட்சியில இருந்தா குறைய மறந்துடுறது. அப்படித்தான் உங்களுடைய விஷயங்கிற போய்கிட்டே இருக்கு. இது வந்து ரொம்ப உங்களையே நான் கண்டிக்கக்கூடிய விஷயமா தான் இது வரைக்கும் இருக்கு. இவ்வளவு நாள் இல்லாம இப்போதைக்கு இத்தனை துறை இருக்கே, மூர்த்தியை மட்டும் பேசுறதுக்கு என்ன காரணம்? என்ன காரணம் முதல்ல சொல்லுங்க. முதல்ல எத்தனை துறை இருக்குல்ல, 30 துறை இருக்கு அரசாங்கத்துல. அதான் கல்வித்துறை இருக்கு, இபி துறை இருக்கு, வருமான வரித்துறை இருக்கு, மதுவிலக்கு துறை இருக்கு. அத்தனையும் பேசாம மூர்த்தியை மட்டும் குறிப்பா நேத்து தாக்குறதுக்கு என்ன காரணம்? அதுக்கு விஷயம் இருக்கு, அதுக்கு விஷயம் இருக்கு. கொஞ்ச நாளைக்கு முன்னாடி செல்லூர் ராசு வீட்டுல 200 கோடி ரூபா பதுக்கி வச்சிருந்தாரு எடப்பாடி பணத்தை. எடப்பாடி தான் கொடுத்து வச்சிருக்காரு செல்லூர் ராசுட்ட, என்னங்க அதை வச்சிருங்க, எலெக்ஷனுக்கு நம்ம தேவைப்படும், நான் கேட்கிற நேரத்தில் கொடுங்க, நம்ம கேட்கிற நேரத்தில் செலவுக்கு வேணும் அப்படின்னு கொடுத்து வச்சிருந்தாரு. இவர் உடனே டைம் பார்த்துக்கிட்டே இருந்திருக்காரு, அந்த ரூபாய் நம்ம ஆட்டையை போடணும்னு செல்லூர் ராசு பார்த்துக்கிட்டே இருந்திருக்காரு. பார்த்தாரு, முருக பக்தர்கள் மாநாடுன்னு கூட்டினாங்க. இந்த அக்கா இந்த ஆகாவரி போகாவரி பேர பூரா கூட்டினாங்க திருப்பரங்குன்றத்துல. கூட்டினோடனே உங்க மருமையனோட பேசிக்கிட்டாரு, இங்க வா, நான் மாநாடு கலந்துக்கிற மாதிரி கலந்துக்கிறேன், மாடியில் இருக்கக்கூடிய செல்லூர்ல உங்க 5வது மாடியில் பணம் வச்சிருந்தாங்கன்னா 200 கோடி ரூபா போட்டு சென்ட்ரியை போட்டு மூடி வச்சிருந்தாங்க. அதை இது இடிச்சு கொண்டு நீ என்கிட்ட கடத்தி வச்சுக்கன்னு மருமையிட்ட சொல்லி விட்டார் செல்லூர் ராசு. சொன்னவனை நான் மீட்டிங்ல யதார்த்தமா நடக்கிற மாதிரி நடப்பேன், நீ வாடு கடத்தி கொண்டு போயிரு அப்படின்னு. எடப்பாடி பழனிசாமி ஒரு ஆள் காவலுக்கு போட்டிருக்காராங்க, அதையும் பாருங்க. செல்லூர் ராசை மட்டும் நம்புறாப்புல இல்லை, அவர் ஒரு ஆள் காவலுக்கு போட்டிருக்காரு. அவனை விவரம் கூட்டிட்டு போயிட்டார், வா முருக பக்தர் மாநாடு வா போயிட்டு வருவோம், இங்கே பணத்தை யார் எடுக்க போறோம். இவர் மருமையோட திட்டம் போட்டு அடிச்சு கொண்டு வச்சுட்டாங்க. கொண்டு வச்சோன்னா அவர் மீட்டிங்ல பேசிக்கிட்டு இருக்க ஒரு ஆளை வரா ரெடி பண்ணி ஒரு ஆளை வச்சு இந்த மாதிரி நம்ம வீட்டுல களவு இருச்சு, பூராத்தை எல்லாத்தையும் எடுத்து போயிட்டாங்க அப்படின்னு ஒரு ஆள் வந்து சொல்ல வச்ச. இவர் உடனே பதறிக்கிட்டு என்னமோ ஒண்ணுமே தெரியாத மாதிரி பதறிக்கிட்டாரு. இங்க என்ன பாச்சு, ரூபா போச்சா, என்ன வச்சு, எது செல்லூர் ராசு வீட்டுல திருடு போச்சு அப்படி இப்படின்னு சொல்லி ஒரு பெரிய பரபரப்பானோடனே உடனே எடப்பாடி பாடன் ஃபோன் போட்டாச்சு. தலைவரா நம்ம நீங்க எங்கிட்ட கொடுத்த போனா பூரா காணா தலைவா, பூரா அடிச்சு போயிட்டாங்க, எவன் இதெல்லாம் நாங்கள் தேடிக்கிட்டு இருக்கோம் அப்படின்னு சொல்லி எடப்பாடி பழனிசாமி செல்லூர் ராசு சொல்ல, அப்படியா, ஏ அப்படியே அசால்ட்டா இருந்தா, ஏ இன்னும் நாங்கள் முழிச்சு கண்ணு முழிச்சு அப்படியே கண்ணுல விளக்கெண்ணெய் ஊத்திக்கிட்டே இருக்கான், அப்படி இருந்து அடிச்சு போயிட்டாங்க அவனா, அப்படியான்னு அவர் கேட்டுட்டு போடா கேனப்பல, ஆட்ட உன் கதையை வந்து சொல்ற, ஆட்ட கதையை சொல்ற. நீ மந்திரி 10 வருஷம், நான் 5 வருஷம் நான் முதலமைச்சர். அது தெரிஞ்சுக்க முதல்ல. என்கிட்ட பொய் சொல்லக்கூடாது. எனக்கு பொய் எனக்கு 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 கண்டுபிடிக்க தெரியும். எனக்கு பொய் சொல்லி உங்களால மீற முடியாது. சசிகலாவே கட்சியை விட்டு வரணும் நான். நீ என்ன எனக்கு பிசுக்கோத்து மாதிரி தினகரனை வரட்டி விட்டவன், ஓபிஎஸ் தலால கட்டி அடிச்சவன் நான். தலால கட்டி அடிச்சவனை காய அடிச்சு விட்டவனே நான். என்கிட்டயே 200 கோடியை கொடுத்து ஆளு அடிச்சுட்டு போயிட்டேன், அது பண்ண இது பண்ண அப்படின்னு சொல்லி கதை விட்டா என்ன அர்த்தம்? இது நல்லது இல்லை, பணத்தை கொண்டாந்து ஒப்படைக்கணும் அப்படின்னு அந்த அளவு உடனே கட்டளை போட. இவர் உடனே பார்த்துட்டு ஏடா வேணாம் பணத்தை பணம் என்ன அந்த தேடி பார்க்குறேன் எப்படி தேடி உடனே செல்லூர் ராசு என்ன பண்ணிட்டார், மூர்த்தி உதவியை நாடிட்டார். இங்க வாப்பா, இந்த மாதிரி கொடுத்து வச்சிருந்தாரு, நான் தான் ஒரு ஆளை விட்டு பதுக்கிட்டேன், இதுக்கு ஒரு ஏதாவது ஒரு சோடனை பண்ணி எடப்பாடி பழனிசாமி மொங்கம் போட்ட வேண்டியதான், இதுக்கு ஒரு வழியை சொல்லு அப்படின்னு அவங்க ரெண்டு ரூம் கூட டிஸ்கஸ் பண்றாங்க. செல்லூர் ராஜு மூர்த்தியும் இப்படி இப்படி பண்ணணும், இப்படி பண்ணணும், விடு சுவாகா பண்ணி விட்டுருவோம், 200 கோடி சுவாகா பண்ணி விட்டுருவோம், எனக்கு மட்டும் உனக்கு மட்டும் வேலையை முடி, எடப்பாடி பழனிசாமிக்கு வேணாம் மயில்சாமிக்கு வேணாம் விடு அப்படின்ட்டாங்க. உடனே பார்த்து குச்சி குச்சின்னு போனோடனே அங்கே விட்டாங்க, பணம் போச்சு, பணம் மீட்டு வர முடியாது. எடப்பாடி பழனிசாமி புகார் கொடுக்க முடியுமா? கொடுக்க முடியாது. ஏன்னா பினாமி பணம் 200 கோடிக்கு உனக்கு எங்கே இருந்தியா வந்துச்சு? 4 எடப்பாடி பழனிசாமி போட்டிருக்கோம் 4 ஏக்கர் கரும்பு, 4 ஏக்கர் கரும்புல 200 கோடி வருது. அப்ப பழனிசாமி உள்ள வரப்ப வரும். இது எதுக்கு விட்டு தொலைஞ்சிட்டாங்க? அதோட பேச்சுவார்த்தை ரெண்டு பேருக்கும் கிடையாது. அப்ப மூர்த்தியை பழி வாங்குறதுக்கு என்னடா சாக்குன்னு எடப்பாடி பழனிசாமி காத்துக்கிட்டு இருந்திருக்காரு. அந்த காத்திருப்பு நேத்து மக்களை மீட்போம் தமிழகத்தை காப்போம்ங்கிற கதையில இப்ப அந்த குழு அந்த சாக்கோட சாக்கா இதை வச்சு பேசி மூர்த்திக்கு 10% போகுது, ஒரு நாளைக்கு 50 கோடி போகுது, ஒரு நாளைக்கு 100 கோடி 100 கோடி போகுது அப்படிங்கிற சாக்கா வச்சு நீங்க பேசிருக்கீங்க. அவ்வளவுதான். இது வந்து உங்களுக்கு பொது பேச்சு கிடையாதுப்பா. இது எப்பவுமே காலங்காலமா இருக்கும். உங்க ரெண்டு பேர் ஆட்சியிலுமே இது இருக்கு. நீங்க புத்தனா ஆட்சி செஞ்சீங்க அதிமுக இருக்கும்போது உங்க காசே போலையா, புரோக்கர் இல்லையா? ஒவ்வொரு பத்திர ஆபீசரும் ஒரு நாளைக்கு 7 லட்ச ரூபா கொண்டு வரேன். அது என்ன பண்ண, என்னையா பண்ண? மானாமதுரை, திருப்புவனம், எனக்கு தெரிஞ்ச 2 தாலுகா அலுவலகம் தான். 2 தாலுகா அலுவலகத்துல இருக்கக்கூடிய பத்திர ஆபீஸ்ல ஒரு ஆள் ஒரு இது எழுத்தரு ரிஜிஸ்டரு 8 லட்ச ரூபா 10 லட்ச ரூபா கொண்டு போய்கிட்டு இருக்கேன். உங்களுக்கு எல்லாம் எவ்வளவு மந்திரிக்கு எவ்வளவு கிடைக்கும், எவ்வளவு கிடைக்கும்? எழுத்தரு புரோக்கரு போறவன் வர்றவன் அரை சென்ட் ஒரு சென்ட் இரவு பகல வேலை பார்த்து உங்களோட பத்திரம் போட போனா அங்க இருக்கிறதெல்லாம் மண்டையை உடைச்சு தாலி தம்பட்டை அத்து விட்டு வெட்டி வெட்டியோட வர்றாப்ப வச்சுட்டீங்களே நாட. உங்களுக்கே காசு, உங்களுக்கு இருக்கியா காசு? அது சொல்லியா முதல்ல மந்திரி சொல்லி இவன் வாங்குறது, இவனை சொல்லி அவன் அதிகாரி வாங்குறது. இதெல்லாம் நாங்கெல்லாம் பார்த்துக்கிட்டு இருக்கோம். நம்ம அரசியல் இவ்வளவு எல்லாம் தெரிஞ்சுக்கிட்டு நாங்கெல்லாம் ஒரு பேப்பர் புத்தகம் அரசியல் ஒவ்வொரு நாட்டுடைய அரசியல் நிலவரத்தை பூரா பார்த்துக்கிட்டு நாங்கெல்லாம் பார்த்துக்கிட்டு பேசிக்கிட்டு இருக்கோம். நாங்கெல்லாம் கேனப்பயில நாங்களா? எங்கெல்லாம் எப்படி தெரியுது உங்களுக்கு? உங்களை எங்களாம் பார்த்தா எப்படி தெரியுதுங்கிற உனக்கு? குந்தாங்குரா போட்டு அடிக்கிறாங்க. போனா அவ்வளவுதான், முடிஞ்சு கதை. எதுக்கு உங்களுக்கு என்னையா உங்களுக்கு குறையா இருக்கு? அரசாங்கம் வச்சிருக்கு உங்களுக்கு என்னையா குறையா இருக்கு? சாப்பாடுக்கு பணம் கொடுக்குறேன், சோப்பு சீப்புக்கு பணம் கொடுக்குறேன், பஸ்ஸுக்கு பணம் கொடுக்குறேன், பெட்ரோலுக்கு காசு கொடுக்குறேன், செருப்புக்கு ஷூக்கு காசு கொடுக்குறேன், வாடகை கொடுக்குறேன். என்னையா உங்களுக்கு குறை? எதுக்கியா உங்களுக்கு காசு வாங்குறீங்க? எனக்கு தெரியலையா. 100 200 இல்லாத ஜனங்களே ரோட்ல தெரியும் போது உங்களுக்கு எல்லாம் எதுக்கியா 1 லட்ச ரூபா சம்பளம் வாங்குறீங்க? இவ்வளவு சலுகை கொடுக்குறாங்க, பெட்ரோல் வண்டிக்கு டீசல் கொடுக்குறேன், கார் வசதி செஞ்சு தர்றேன், ஏசி ரூம்பு, கையை எவ்வளவு சலுகை உங்களுக்குலாம்.
அப்படி இருந்து இந்த ஜனங்கள்ட்ட போட்டு அந்த காசை கொண்டா இந்த காசை கொண்டா, 1 லட்சம் கொடு, 2 லட்சம் கொடு, அப்படியே பத்திரம் பதிவேன் அப்படி இப்படின்னு போட்டு எல்லாரும் பத்திரம் எழுத்தர்ல இருந்து பத்திரம் ஆபீசர் முதற்கொண்டு மந்திரி முதற்கொண்டு கூடி பேசிக்கிட்டு பொதுமக்களை போட்டு சாகடிக்கிறீங்களே, சாகடிக்கிறீங்களே. நரேந்திர மோடி டீ ஆத்திக்கிட்டு இருந்தாரு. 2002 முதலமைச்சர் ஆகிறார். அவர் எடுத்த முதல் ஆபீஸ், முதல் கையில் எடுத்த வேலை பத்திர ஆபீஸ் தான். நேர திருத்துன்னு போனார் பத்திர ஆபீஸ். ஒத்த ரூபா லஞ்சம் வாங்கக்கூடாது, உனக்கு என்ன வேணுமோ ஆபீஸுக்குள்ளதே இருக்கணும், ஆபீஸ் பில்லுக்குள்ளதே இருக்கணும், ஸ்டாம்ப் டியூட்டி மட்டும்தான் உனக்கு கூலி தான். இதை விட்டு ஒத்த பொட்டு வாங்கின எல்லாரும் மகனே அங்கனே கயிறை கட்டி ஆலமரத்தில் தொங்க விட்டு போடுவீங்க. அவன் மனுஷன் நரேந்திர மோடி அப்படியே சொன்னாப்புல, பில்லுக்கு மேல ஸ்டாம்புக்கு மேல எவனா காசு வாங்கின பத்திர ஆபீஸ்ல தலால கட்டி ஆலமரத்தை தொங்க வேண்டிய நீங்க எல்லாரும் அப்படின்னு. 10-15 வருஷம் அமைச்சரா முதலமைச்சரா இருந்திருக்காரு. ஒத்த ரூபா குஜராத்ல லஞ்சமே நடக்கலையா பத்திர அலுவலகத்துல. அதை பாத்துக்குங்க, லஞ்சங்கிறது யாருமே வாங்கலையா. யாரு ரிஜிஸ்டர் வாங்கல, எழுத்தர் வாங்கல, மந்திரி வாங்கல, முதலமைச்சர் வாங்கல குஜராத்ல. அதனால எப்படி இன்னைக்கு முதலமைச்சரா வந்து நின்றுருக்காரு. இன்னைக்கு இப்போ முதலமைச்சர் பிரதமரா வந்து நின்றுருக்காரு. 15 வருஷம் ஓடிக்கிட்டு இருக்காரு. அப்ப நிர்வாகம் நடத்தணும்யா. அப்ப நடத்த உங்க ரெண்டு பேருக்கு இதே அளவு தானே, மாறி மாறி குறை சொல்ல வேண்டியது அதிமுக திமுகவும். அங்கே போனோம்னா இவன் 10% வாங்குறது, அவன் 10 மணி தினம் தினம் ஒரு பத்திர ஆபீஸ்ல இருந்தும் உங்களுக்கு தினம் தினம் 20 லட்சம் 30 லட்சம் கூடி அழுகிறதே பொழப்பா போச்சு. நீ அவனை சொல்றது, அதை உன்னை சொல்றது, இதெல்லாம் என்ன வேலை? இதெல்லாம் என்னையா வேலை? இது காலம் மாறணும்யா, முதல்ல காலம் மாத்தி அமைக்கணும்யா அதெல்லாம். ஏன் நீ தனியார்ட்ட விடக்கூடாது பத்திர அலுவலகத்தை? தனியார்ட்டையே விடக்கூடாது. பத்திர அலுவலகத்தை தனியார்ட்ட விட்டு பாரியா, ஒத்த ரூபா லஞ்சம் நடக்காதியா. எங்க தனியார் இன்சூரன்ஸ் இருக்கு, தனியார் பேங்க் இருக்கு. எவனா நீ லஞ்சம் கொடுத்து ஒரு லோனை வாங்கி போடு, லஞ்சம் கொடுத்து நீ ஒரு இன்சூரன்ஸ் தப்பா கிளைம் பண்ணி போட்டு பார்க்கலாம். ஒத்த ரூபா இருக்கு, சட்டையை கழட்டி போடுவேன், கிளீனா இருக்கணும். அவன் வாங்குற சம்பளம் எனக்கு போதும், நான் உங்ககிட்ட வாங்க வேண்டிய தேவையில்லைன்னு பரிவட்டு ஓடியே அவங்ககிட்ட இருந்து. அப்புறம் அரசாங்கத்துறை மட்டும் ஏன் ஊழல் நடக்குது? இந்த நாடை கெடுத்தவன் கம்யூனிஸ்டுக்காரன். எதுக்கு எடுத்தாலும் பொதுத்துறை பொதுத்துறை பொதுத்துறைன்னு போட்டு இந்த நாடை அழிச்சவனே கம்யூனிஸ்டுக்காரன். போடு பத்திராபீஸ் தனியார்ட்ட போடு, ஒத்த ரூபா லஞ்சம் நடந்து சுண்டி கூப்பிடு. இதே ரூல்ஸ் தான், இதே விதிமுறை தான். ஒத்த ரூபா லஞ்சம் நடக்காது. தனியார்ட்ட விடியா முதல்ல, தனியார்ட்ட விடியா. என்ன மாறி மாறி ஒருத்தனும் மாறி மாறி பேசிக்கிட்டு மாறி மாறி ஒரே வேலையா பாத்துக்கிட்டு உங்களுக்கு எதுக்கே பணம்? அதே அன்னைக்கு அதிகாரி பூரா எதுக்கே பணம்? ஒவ்வொருத்தரும் ரைடு பண்ணா பத்திர ரிஜிஸ்டர் வீட்டுல கைது பண்ணா ஒரு ரைடு பண்ணா பல கோடிக்கணக்கான பணம் கிடக்குங்க. 100 கோடி கிடக்குங்க ஒரு ஆள் வீட்டுல. ஒரு ரிஜிஸ்டர் வீட்டுல 100 கோடி வரைக்கும் இருக்கான் ஒருத்தர். ரிஜிஸ்டர் வீட்டுல மெட்ராஸ்ல இருக்க வேணா 100 கோடி இருக்கான். மற்ற இடங்கள்ல இருக்க பூரா 20 கோடி 30 கோடி 40 கோடி சம்பாரிச்சு வச்சு குமிச்சுக்கிட்டு இருக்காங்க ஒருத்தனும். கேட்டா அந்த ரூல்ஸுங்கிறது இந்த ரூல்ஸுங்கிறது, காசை கேட்கறது அதுங்கிறது இதுங்கிறது. உங்களுக்கு எதுக்கு பணம் வாங்குறியா? எதுக்கு லஞ்சம்? ஏன் அப்படி பணம் ஆசைப்படி தெரிஞ்சு அலையிறிய? மந்திரியே வாங்காட்டாலும் சரி, இவன் வாங்குவான். இவன் ஊறி பழகிட்டான், காசு வாங்கி பழகிட்டான். ரிஜிஸ்டர் பூராமே எழுத்தர் பூரா காசு வாங்கி பழகிட்டாங்க. மக்கள் பூரா முட்டா பயல்னு ஆக்கிட்டேன். அவன் ஒரு நிர்பந்தத்துக்கு வந்துட்டேன், பத்திரம் போட்டே ஆகணும், இவன் வாங்கி ஆகணும், இவன் கொடுத்தே ஆகணும். அந்த நிர்பந்தத்தை இவன் சாதகமாக மாத்துறான். இவனுக்கு அதுல என்ன கிடைக்கும் அப்படின்ற புடுங்க பாக்குறேன். எல்லா பேருமே எல்லாரும் பேசி எல்லாரும் அவங்ககிட்ட இருந்து வாங்குறவன் விற்கிறவங்கிட்ட இருந்து பள்ளமா போட பாக்குறேன், சிட்டையை போட பாக்குறேன், சிட்டையை போட்டுக்கிட்டே இருக்காங்க. எனக்கு தெரிஞ்சு திருப்புவனத்திலேயும் மானாமதுரையிலையும் தலை விரிச்சு ஆடிக்கிட்டு இருக்கு. லஞ்ச லாவண்யம் ஊழல்லாம் பத்திர ஆபீஸ் கிட்ட கூட போக முடியாது. உடனடியாக தனியார்ட்ட விடணும். தனியார்ட்ட உடனடியாக விடணும். பத்திர ஆபீஸ் டெண்டர் முறை இதே அரசாங்க விதிமுறை ரூல்ஸ் தான். இதே ரூல்ஸ், இந்த ரூல்ஸ் அப்படியே நீங்க செயல்படுறதுக்கு பார்க்கலாம். ஒத்த ரூபா லஞ்சம் இருக்காது, மக்களுக்கு ஃப்ரீயான நிர்வாகமா இருக்கும். இதை விட்டு பாருங்க. ஏன் விட மாட்டேங்கிற? ஏன் விட மாட்டேங்கிற நீ? உனக்கு காசு போயிடும். மாறி மாறி நீங்க குறை சொல்றதுக்கு நாங்கெல்லாம் முட்டாப்பல, நாங்கெல்லாம் பாத்துக்கிட்டு இருக்கோம். உங்க ரெண்டு பேரையும் சரியா வராது. கவர்மெண்ட் உடனே இதை பத்திரப்பதிவுத்துறை உடனே தனியார்ட்ட விடணும்.